ஓம் நம சிவாய. அது வந்துட்டு இடைக்காடு சித்தருடைய பாடல்கள் தான் பார்த்துட்ருக்கோம். கண்ம பல மாடுகளை கடை கட்டு கோணை, சரிங்களா? ஆ கண்ம பல மாடுகள் அப்படின்னா என்னது? கண் அந்த ஆணவம் கண்மம் மாயைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் இந்த கண்மா, ஆ இந்த கர்மாக்கள் இப்போ நம்ம பிறக்கும் பொழுது நமக்கு கடவுள் வந்து நமக்குள்ளே கொடுத்து வந்து அமைச்சு விட்றாரு இல்லையா? அந்த மாதிரியான இதுக்கு அந்த கர்மா, அந்த கர்மானால் உண்டாகக்கூடிய இந்த செயல்களை எல்லாம் என்ன நீ வந்து அப்படியே வந்து விட்டுடுங்க, அதெல்லாம் செய்யாதீங்க, சும்மா உட்காந்துக்க சொல்லிட்டாங்க அவங்க. சரியா? தவத்தில் அதை தான் அவங்க வந்து திரும்ப திரும்ப அவர் சொல்கிறாரு. கண்ம பல மாடுகளை கடைக்கட்டு கோணை, அதை வந்து கடைசியாக கடைசியாக அதுனா அது அதுக்கு வந்து வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து மற்ற தரக்கூடாது. ஆ சரியா? மற்ற கண்மந்திரிய பசுவை கடையிற் கட்டுக்கோணை, இதுவும் நான் நித்திய சொல்லிட்டேன் நினைக்கிறேன். ஓகே. ம் மற்ற கண்மத்திர பசுவை கடையிற் கட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்மந்தியம்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த அந்த பசுனா என்னது? நம்முடைய உயிர். இந்த உயிரை வச்சு நம்ம செய்யக்கூடிய இந்த செயல்களை எல்லாம் அதையும் என்ன கடை கட்டுனா நம்ம வந்து நம் நமக்குள்ளே வந்து வச்சுக்க வச்சுக்க கூடாது அதெல்லாம். சரியா? நம்ம அந்த வந்து ஒரு வெளியே வெளியில் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு அதை வந்து கொண்டு போய் வச்சுட்டு வந்துடு அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். சரிங்களா? ம் அதை நமக்குள்ளே அதெல்லாம் வந்து வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. அப்புறம் ம் காரணக்கோ மூன்றனையும் கால் பிணிப்பாய் கோணை. சரியா? காரணக்கோ மூன்றனையும் ம் சரியா? ம் காரணக்கோ மூன்றனையும் ஆ கால் அந்த காரணம் நான் வந்து நான்கு சொல்லுவாங்க, ஆனால் இவங்க வந்து மூன்று சொல்கிறாங்க. கால் பிணிப்பாய் கோணே நல்ல கைவசமாய் சாதனங்கள் கடைப்பிடிப்பாய் கோணே. ஓகேங்களா? ஆனால் இது பாருங்க, அந்த கரணம் அந்த இல்லை காரண கோ மூன்றனையும் ஆ காரண கோ காரண நம்ம வந்து அந்த காரணம் வந்து இங்கே இவங்க சொல்லலை. ஏன்னா அந்த காரணம் வந்துட்டு நான்கு சொல்லுவாங்க எங்கள் புக்கில். சரிங்களா? இங்கே வந்துட்டு மூன்று சொல்கிறாங்க. அந்த மூன்றனையும் ஆ கால் பிணிப்பாய், கால் பிணிப்பாய்னா நம்ம மூச்சு இல்லையா, நம்ம மூச்சு தான் அங்கே சொல்கிறாங்க. ஆ ஆமாம். ஆனால் அதுக்கு பாருங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அடுத்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கைவசமை கைவசமாம் சாதனங்கள் கடை கடைபிடிப்பை கவனி சொல்கிறாங்கல்ல. அப்போது நம்முடைய மூச்சு இல்லையா, இட வந்து இடை இடகலை பிங்கலை சுழுமுனை அப்படின்ட்டு அந்த மூன்று இருக்கு இல்லையா, அந்த மூன்று கால்கள், கால் என்னது வாயு, வாயு. இந்த வாயுக்களை வந்துட்டு கால் பிணிப்பான்னு பிடிச்சிக்கோங்க அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அதை கவனிக்கணும். அதை கவனிச்சுட்டு இந்த கைவசமாக ஏன் கைவசமாம் சாதனங்கள் கடைப்பிடிப்பை கோணி. ஆனால் அந்த இந்த மூச்சை நம்ம கவனிக்கிறதுனால நமக்கு என்னென்ன மாதிரியான சாதனங்கள் நீங்கள் வந்து செய்ய முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே நீங்கள் இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணாதான் நீங்கள் அதெல்லாம் போயிட்டு அதெல்லாம் நீங்கள் செய்ய முடியும் என்ன ஆ அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மான் பிரம்மா ஆந்தரத்தி பேரொளி கா கான் எங்கள் கோனே முத்தி பேசாது இருந்த பெரு நிட்டை சார் எங்கள் கோனே. ஓகேங்களா? பிரம்மா பிரம்மாந்திரத்தி பேரொளி கான், புரியுதுங்களா? பிரம் பிரம்மாந்திரத்தி பேரொளி கான் எங்கள் கோனே ம் முத்தி பேசாது இருந்த பெரு பெருநெட்டைக்கார் ஆ பெரு நிட்டை சார் எங்கள் கோனே. புரியுதா உங்களுக்கு? ஆ பிரமாந்திர பேரொளி, சரியா? ஆ அந்த அந்த ஒளி சொல்கிறாங்க இல்லையா, நம்மளுடைய ஆக்ரா சக்கரத்துக்குள்ள அந்த அந்த ஒளி வந்துட்டு ஆரம்பத்தில் வந்துட்டு ரொம்ப லைட்டாக தான் வந்துட்டு தெரியும். தெரியும்னா நம்ம தீப ஒளிக்கு பார்த்தீங்களா அது மாதிரி தெரியுங்க. சரிங்களா? அது அதே மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த ஒளி நீங்கள் நீங்கள் பண்ண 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 அந்த ஒளி அப்படியே ஃபுல்லாக உங்கள் உடம்பு முழுக்க பரவி நீங்களே ஒளி உடலாக மாறிடுவீங்க. சரியா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்லைட்மெண்ட்டு ஸ்டேஜ். ஓகேங்களா? ஆ அதுக்கு போகிறது தான் நம்மளுடைய பிறவியினுடைய நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா அதுதான். ஆ ஓகேங்களா? அதனால் அதுக்கான வந்து வந்து முயற்சியை நம்ம ஒரு நிமிஷம் கூட வீணாகாமல் அந்த முயற்சியில் நம்ம நம்ம வந்து இறங்கணும். சில தியான ஒளி வந்து தெரிகிறவங்க இல்லை வந்துட்டு இந்த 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 பாதையில் போகிறவங்க எல்லாம் இந்த தியான ஒளி தெரியறதுக்கு நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னா நீங்கள் மன தூய்மையாக இருக்கணுங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க. சரிங்களா?
ம் மன தூய்மையாக இருக்கணும். மனதால் வந்துட்டு யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கல அப்படின்னா வந்து அந்த அந்த கடவுளுடைய அருள் கிடைக்கும். சரியா? அதுக்கு வந்துட்டு ஏதாவது வந்து ஒரு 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 குரு வந்துட்டு வந்து உங்க உங்களுக்கு வந்து துணையாக வந்துட்டு இது இருக்கணும். உங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி உங்களுக்கு யார் வந்து உங்ககிட்ட வந்து வராங்களோ அவங்கள அவங்கள பிடிச்சிக்கோங்க. வராங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒன்று இந்த அந்த ஃபோட்டோ கிட்டே இருக்கும், இல்லை யாராவது சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா உங்கள் நீங்கள் உங்கள் உங்கள் ஃபோனில் வந்துட்டு வரும் டக்குன்ட்டு. நீங்கள் நீங்கள் தேடிக்க மாட்டீங்க. நான் அதை அதை பற்றி நீங்கள் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரியாது அதை பற்றிலாம். ஆனால் ஆனால் நீங்கள் தேடாமையே அது டக்குன்னு வரும். அதுதான். அப்போது நீங்கள் அந்த குருவை நீங்கள் பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்க, அது அவ அவரே வந்து உங்களை வந்து வழி நடத்தி கொண்டு போவார். நீங்கள் அந்த அந்த குருவை நீங்கள் வந்து வணங்கும் பொழுது கொஞ்சம் சீக்கிரமாக சீக்கிரமாக எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ உங்கள் உங்களுடைய கர்ம வினைகள்லாம் வந்து குறைஞ்சிச்சு குறைஞ்சிச்சு அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்துட்டு கூட்டிகிட்டு போவார். இது இது பண்ணு, அதை இதை பண்ணு அப்படி அப்படின்ட்டு அவர் வந்து கைட் பண்ணுவார். அந்த பாதையிலேயே நீங்கள் அப் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. அவர் எல்லாமே சொல்வார். அந்த குரு கிடைக்க தான் நீங்கள் வந்து பெரிய வந்து ஒரு கிருபை இருக்கணும், அந்த கடவுளுடைய கிருபை இருக்கணும். அதுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போயிட்டே இருக்கணும். எப்பப்போ சமயம் கிடைக்குதோ அப்போல்லாம் கோயிலுக்கு போயிட்டே இருக்கணுங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, எதில் விட்டேன்? ம் இப்போ பாருங்க, பிரம்மாந்திர பிரம்மாந்திரத்தில் பேரொளிக்கான். புரியுதுங்களா? இங்கே நம்ம தலையில் அதான் வந்துட்டு பிரம்மாந்திரம். அங்கே பேரொளிக்கான் எங்கள் கோணை. ஓகேங்களா? ஆ முத்தி பேசாது இருந்த பெருநிட்டை சார் எங்கள் கோணை. ஆ முத்தி என்ன முத்தியா முத்தி முத்தி வந்துடும். நீ பேசா முத்தி பேசாது இருந்த பேசாது இருந்த பெருநிட்டை சார். அது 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 வந்து எதுவுமே எதுவுமே வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவுமே வந்து ஒரு அமைதியாக தான் இருக்கும் மனது. எதுவுமே பேசாது, அதுவும் பேசாது, நீங்களும் பேச மாட்டீங்க. நீங்கள் தான் யார்? உங்கள் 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 மனது உங்கள் மனதும் பேசாது, அதுவும் பேசாது. உங் உங்கள் மனதுக்குள் உங்கள் மனது இது நினைக்கக்கூடிய அந்த கடவுளுக்கா இல்லையா, அந்த கடவுளும் பேச மாட்டார். அப்போது உங் உங்கள் மனது பேசாது. அப்போது அப்போ வந்துட்டு ஒரு அமைதி தான் இருக்கும். அந்த அமைதியிலே தான் அந்த அமைதி அந்த அமைதியில தான் நீங்கள் அப்படியே இருக்கணும். ம் ம் முத்தி பேசாது இருந்த பெருநிட்டை சார். ஆ பெருநிட்டை சார் எங்களுக்கு ஒன்று. ஓகேங்களா? ம் ஓகே, நாளைக்கு பார்க்கலாங்களா மீதி? ம் நன்றி.